சரி, என்னம்மா?
என்னாச்சு? இந்த அம்மாக்குமார்களும் 7 வருடம் வளர்ந்து விட்டாள்.
ஆமா.
ஆக மொத்தம்
சரி,
என்னாச்சு?
7 வருடம் வளர்ந்ததுதான்.
ஆமா, 5 7 எத்தனை?
5 7 12 வயது பருவமங்கையாய் திகழ்கின்றாள்.
12. ஆமா, குறைஞ்சது அப்புறம் சொல்லிடலாம்.
ஆமா, என்ன கேட்டாரு?
இப்படிதான் வாத்தியாரும் கேட்பாரு. 3 3 எத்தனைன்னு கேட்பாரு.
சரி,
3 3 6, 4 4 8, 8 8 16, 16 16 32, 1,20,000 1,20,000 எவ்வளவு வரும் அப்படி சொல்லி பிள்ளைகிட்ட கேட்டா உடனே பிள்ளை என்ன சொல்லுவாங்க?
8 16. ஆமாம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கேட்கும் பொழுது
எனக்கு கோபம் வரும்பாங்க.
மாணவன்
ஆமா, சின்ன சின்னதெல்லாம் நீங்க சொல்லிட்டு பெருசா கஷ்டமா இருக்கிறத என்கிட்ட கேட்டா ஆமா என்ன செய்வது
அதானே கஷ்டமான கேள்வி எப்படி சார் சொல்ல முடியும்?
அப்படின்னு சொல்லி குழந்தைகள்லாம் எரிச்சப்படுவாங்க.
ஆமாம்,
அதனால இன்னைக்கு வாழ்க்கையே ஒரு கணக்கு தான்.
வாழ்க்கை நமக்கு ஒரு கணக்கு,
ஆமா, கட்டாயம் எல்லாரும் கணக்கு படிக்கணும்.
கணக்கு பாடம் படிக்கணும்.
அந்த காலத்துல எல்லாம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு வட்டி கூட வாயிட்டே கணக்கு பார்த்துருவாங்க.
சரி, அந்த காலத்து பெரியவர்கள் கணக்கு பார்ப்பார்கள்.
ஆனா இப்ப கணக்கு பார்க்க சொன்னா செல்போனை எடுத்து ஆமா 9 9 எவ்வளவுன்னு கேட்டா அதை கூட இன்னைக்கு செல்போன்ல தான் பார்த்து கணக்கு பார்க்கறாங்க.
ஆமா, அது செல்போன்ல அடிச்சு பார்க்கிறது. ஆமாம்,
வாழ்க்கையை வகுத்துக் கொள்ள வேண்டும், நல்லவற்றை கூட்டிக் கொள்ள வேண்டும், தீயவற்றை கழித்துக் கொள்ள வேண்டும்.
வகுத்துக் கொள்ள வேண்டும், கூட்டிக் கொள்ள வேண்டும், கழித்துக் கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையே இன்னைக்கு ஒரு கணக்கு தான்.
கணக்கு பாடமாக இருக்கிறது.
என் தாயான கோவிலுற்று காளியம்மாள் 12 வயது ஆன பொழுதிலே
அங்கே 12 பருவங்கையாக திகழும் போது அம்மாக்குமார்கள் மனதிலே என்ன எண்ணம் தோன்றுகிறது?
ஆமாம், என்னம்மா?
என் அக்கா அக்கா காளி அம்மா, காயிலையே என்னடி முப்பிடாதி,
ஆமம்மா. ஆமா, என்னம்மா சந்தனமாரி?
இது நேர வரையிலும் நாமல் சந்தோஷமாகவே நாகலோகத்தீவில அம்மா அப்பாவோட சந்தோஷமா இருந்தோம்.
சரி, ஆமாம். அம்மா அப்பாட்ட இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சி.
ஆமாம்,
ஆமா, அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சிட்டோமா.
பெண்களுக்கு மகிழ்ச்சி இல்லை
ஆமா, என்னைக்குமே பாருங்க, பிறந்த வீட்டுலதான் ஒரு குழந்தை நல்லா சந்தோஷமா இருக்க முடியும்.
இருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் இந்த குழந்தைகள் அக்கா தங்கையர்கள் 8 பேர்களோ இந்த வனத்தில் இவ்வளவு தூரம் அலைவதற்கு காரணம் யாரடி?
என்ன 8 பேர்களும் யார் யாரு?
அம்மா அக்கா பார்வதி தான்.
பார்வதி அம்மா தானே நம்ம தாய் தகப்பன் இருந்து பிரிச்சு கொண்டு வந்தது.
ஆமா,
அவங்க மட்டும் நல்ல சொகுசா சுகமா,
கைலாசத்தில சிம்மாசனத்தில சிவபெருமானோடு அமர்ந்திருக்கின்றாள்.
நம்ம இந்த காட்டுக்குள்ள தன்னந்தனியாக ரொம்ப சங்கடத்துல இருக்குது.
நாமல் இதுமேல் சும்மா விடக்கூடாத அக்கா, இந்த வனத்திலே நாமல் அக்னியை வளர்க்க வேண்டும்.
கூடாதம்மா. அக்கினியை வளர்க்க வேண்டும்.
அக்னியை வளர்த்து ஆண்டவரை சுட்டு எரித்து அவரை கொலை செய்ய வேண்டும்.
ஆமாம் ஆமாம்
அவர் இறந்து போய்விட்டால் பார்வதி அக்காளும் நம்மளோட அலையட்டும்
ஆமா, நம்மள காட்டுல அலையட்டும்.
என்று சொன்ன போதே அங்கே அப்பொழுதே அம்மாக்கமார்கள் 8 பேர்களோ
வேலையிலே 8 பேர்களும் வேள்வியை வளர்ப்பதற்காக என்னை என்னமோ செய்ய இருக்கிறார்கள்.
ஆழன் நல்லா குழியும் வெட்டி அக்கா தங்கை 8 பேரும் காளி அம்மா மாரியம்மா முப்பிடாதி முத்துப்பாண்டி சந்தனமாரி மூகாம்பிகை 8 பேரும் என்ன செய்தாள்.
ஆமா ஆமாம்மா. சொல்லம்மா. ஆமா. போட்டு ஆமா ஆமாம்மா சொல்லம்மா போடு.
ஆழம் நல்ல குழியத்திலே அநேக வித சொல்லிகளை உடனே தானும் கொட்டி என்ன என்ன சொல்லுகிறார்
என்ன என்ன சொல்லுகிறாள்?
ஏகாந்த பத்தினியாள்.
என்ன என்ன சொல்லுகிறாள்? என்ன என்ன சொல்லுகிறாள்? ஏகாந்தவத்தினியாளே.
அம்மாக்கமார்கள் 8 அன்னையர்களோ அப்படி எல்லா விறகுகளும் கொண்டு வந்து போட்டாச்சு.
8 பேர்களும் என்ன? ஆமா, ஆலம் சொல்லி, அரசம் சொல்லி, புங்கம் சொல்லி, புளியம் சொல்லி,
எக்கச்சக்கமான சிப்பிகளை கொண்டு வந்து கொட்டுகின்றாள்.
சபாஸ்.
ஆனால் இதை அக்னியை பற்ற வைக்கிறது எப்படி அம்மா?
ஆமா, அந்த காலத்துல தீப்பெட்டி கிடையாது.
ஆமா,
ஆமா, என்ன செய்வது? தீப்பிடிக்கன்னா என்ன செய்யலாம்?
தீப்பற்ற வைக்கணும்னா என்னையா செய்யணும் அந்த காலத்துல?
அந்த காலத்துல ஆமா, சிக்கி முக்கி கல்லுன்னு ஒரு கல் இருக்கு.
ஓ, கல்லும் கல்லும் உரசணுமா
அந்த கல்லை வச்சு உரசுனா தான் தீப்பிடிக்கும்.
தீப்பிடிக்கிறது?
அதனாலதான் கவிஞர் கூட ஒரு பாட்டு எழுதியிருக்காரு.
எப்படி?
ஆமா, சும்மா யாரும் எழுத மாட்டாங்க பாட்டுகளை.
பரவாயில்லையே,
ஆமா, அதான் பாட்டு எப்படி எழுதியிருக்காரு?
எப்படி
சிக்கி முக்கி ஒய்யாலா சிக்கி கிட்டானா, பட்டி குச்சி இல்லாம பட்டி கிட்டானா, சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி கிட்டானா, அவ பட்டி குச்சி இல்லாம பட்டி கிட்டானா.
அப்படி பாட்டு எழுதியிருக்கிறாரோ?
ஆமா, சிக்கி முக்கி கல்லுன்னு ஒரு கல் இருக்கு.
இருக்கிறது.
அந்த கல்லும் கல்லும் உரசுனா தீப்பிடிக்கும்.
இல்ல அடர்ந்தவன பகுதியில
மூங்கிலோட மூங்கிலா உரசுனா தீப்பிடிக்கும்.
காய்ந்த மூங்கில் காற்றடித்து உரசினால் தீப்பிடிக்கும்.
ஆமாம்
ஆனால் எப்படி நாமல் தீப்பற்ற வைப்பது?
ஆமாம்
ஆமா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி விறகடுப்புல நம்ம சூட்டடுப்புன்னு சொல்லிக்கிட்டு அதுல சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதுல சாப்பிட்டோம்.
அப்புறம் சின்னதா மண்ணெண்ணெய் ஸ்டவ் வந்தது.
அதுக்கப்புறம் என்னாச்சு? வந்தது.
அப்புறம் சிலிண்டர் அடுப்பு வந்தது.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் கரண்ட் அடுப்பு அப்படின்னு சொல்லி வந்து கொண்டிருக்கு.
ஆமா, மின்சார அடுப்பு வந்தது. ஆமா, இப்ப எல்லாம் விசில் அடிச்சா சோறு சாப்பிடுதாங்க.
ஆனா இப்பெல்லாம் ஆன் பண்ண உடனே அடுப்பு எரியுது.
ஆமா, இல்ல இல்ல.
தீப்பெட்டி தேவையில்லை, லைட்டர் தேவையில்லை. ஆனால் அக்னியை பற்ற வைக்கிறது இப்போ ரொம்ப எளிமை.
ஆமா, ரொம்ப எளிமையா பெண்களுக்கு நல்ல எளிமையான வேலையா போச்சு.
ஆமையா,
ஆமா, கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
அப்படியா?
அந்த அளவுக்கு இன்னைக்கு விசில் அடிச்சா சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது என்ன விசில் அடிச்சான் சோறு?
ஆமா, ஒரு விசில் அடிச்ச உடனே ஆமா டிவி அந்த நாடகத்தை குறைச்சிக்கலாம்.
ஆ, அப்படியா?
ரெண்டாவது விசில் அடிச்ச உடனே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆம், ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
மூணாவது விசில் அடிச்ச உடனே போய் இறக்கிடலாம்.
என்னை இறக்குங்கன்னு சொல்லுது.
இறக்குங்க அப்படின்னு விசில் அடிச்சு சொல்லும்.
ஆமா, இறக்கிற வேண்டியதுதான்.
உடனே இறக்கிட வேண்டியதுதான். விசில் அடிச்சாஞ்சோறு தான் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, அப்படி விசில் அடிச்சாஞ்சோறு சாப்பிட போய்தான் 40 வயசுக்கு மேல இன்னைக்கு எல்லாரும் பாக்கெட்ல மாத்திரை எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கின்ற வேளையிலே என்ன ஆகிறது? அப்படியா?
வெளியூருக்கு எங்கேயும் கிளம்புனா போதும்.
மாத்திரை சொல்லு.
ஆமா, வீட்டுக்காரம்மா சொல்லும், ஆமா மறக்காம மாத்திரை எடுத்துக்கோங்க.
ஆமா, என் ஞாபகமா மாத்திரை எடுத்துட்டு போங்க கையோட.
ஆமா, பிரஷர் மாத்திரை எடுத்துக்கோங்க.
ஆமையா, எடுத்துட்டு போங்க.
ஆமா, சுகர் மாத்திரை எடுத்துக்கோங்க. இந்த முட்டுக்கால் வலி மாத்திரை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாத்திரை தான் இன்னைக்கு உலகமே ஆகி போச்சு.
ஆம், உலகமாய்க் கொண்டிருக்கிறது.
அதே போல இருக்க இடமெல்லாம் என்னாச்சு?
என்னாச்சு?
ஆமா, இருக்கிற இடங்கள்லாம் இன்னைக்கு பிளாட் ஆகிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா, விளைநிலங்கள்லாம் இன்னைக்கு எல்லாரும் வீடை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா. பயிர் விளைய வேண்டிய பூமி எல்லாம்
ஆமா, இன்னைக்கு எல்லா இடமும் பார்த்தா பிளாட் ஆகிக்கிட்டு இருக்கு.
செங்கல் விளைகிறது.
ஆமா, செங்கல் தான் விளையுது.
ஆம்,
அதனால எல்லாம் பிளாட்டை போட்டு பிளாட் ஆக வேண்டியதான்.
அப்படி ஆயிட வேண்டியதுதான்.
ஆமா, இனிமே வருங்காலத்துல விவசாயத்துக்கு பதிலா என்ன ஆகும்?
விவசாயம் பண்றதுக்கே விளைநிலம் இல்லை.
ஆமா, இல்லாமலும் போயிடும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் சாப்பாடு பொங்க வேண்டியதில்லை, சாம்பார் வைக்க வேண்டியதில்லை, கூட்டு வைக்க வேண்டியதில்லை.
என்ன? சரி, எதுக்கு? அப்ப பசிச்சா என்ன பண்றது?
காலையில ஒரு மாத்திரை, ஆமா, மத்தியானத்துக்கு ஒரு மாத்திரை, அப்புறம் நைட்டுக்கு ஒரு மாத்திரை, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு.
பசிச்சா மாத்திரையா? சரி, அது எப்படி சீரணமாகும்?
அதுக்கு தான் மாத்திரை முதல்ல இருக்க,
ஓ, சீரணிக்கிறதுக்கு மாத்திரை இருக்கு.
பேதி மாத்திரை, அதை போட்டு பேசாம இருந்துக்கிற வேண்டியதுதான்.
அதானே இருக்க வேண்டியதுதான்.
ஆமா, இன்னைக்கு நிறைய பேரு ஆமா நிறைய மலச்சிக்கல்னால அவன் வெளியே போறதுக்கு இன்னைக்கு டானிக்கு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆளுங்க.
ஆம், ஆமாம். அப்படியா? ஆனா மாத்திரை தின்னாத மனிதரே இந்த மாநிலத்தில் இருக்கிறார்களா?
இல்லவே இல்லை.
மாத்திரை தின்னா மனிதர் இல்லை மாநிலத்திலே, மந்திர தந்திரம் மறந்து போச்சு நடைமுறையிலே.
மாத்திரை தின்னா மனிதர் இல்லை மாநிலத்திலே, மந்திர தந்திரம் மறந்து போச்சு நடைமுறையிலே.
அப்படியே
அரிசி சாதம், அரிசி சாதம், அரிசி சாதம் மூணு நேரம் அகில உலகிலே.
ஆமா சொல்லு.
ஐயோ பாபா சக்தி இல்லாம மருந்து கடையில.
மாத்திரை தின்னா மனிதர் இல்லை மாநிலத்திலே, மந்திர தந்திரம் மறந்து போச்சு நடைமுறையிலே.
மாத்திரை தின்னாத மனிதரே மாநிலத்தில் வாழ முடியாது.
ஆமா, இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு, அழிஞ்சுக்கிட்டு இருக்க உலகத்துல நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
என் தாயான கோவிலுக்கு காளியம்மாள் அக்னியை வளர்க்க வேண்டும் என்று.
அக்கினியை பற்ற வைக்க வேண்டும்.
ஆமாம்
இந்த விறகில் எப்படி தீப்பற்ற வைப்பது?
ஆமாம்.
என் தாயான காளியம்மாள் அக்னியை எப்படி பற்ற வைக்கப் போகிறாள்?
என்ன விதமாக எப்படி எப்படி அம்மா பற்ற வைக்க இருக்கிறாள்?
உத்தமியும் நாங்களானால் ஓய்யும் பிடிக்க வேண்டும்.
அம்மா ஆமம்மா சொல்லம்மா போடு அம்மா ஆமம்மா
பத்தினியும் நாங்களானால் பச்சை தீயும் எரிய வேண்டும். சக்திகளும் நாங்களானால் பச்சை தீயும் பிடிக்க வேண்டும் என்றும் அவள்தான் சொல்ல
என்றும் அவள் தான சொல்ல,
பிடித்திடுமாந்தி அதுதான்.
என்றும் அவள் தான சொல்ல, என்றும் அவள் தான சொல்ல, உடனே அங்கு பிடிக்கும்.
உத்தமியும் நாங்களானால் உடனே தீ பிடிக்க வேண்டும்.
உடனே தீ பிடிக்க வேண்டும் என்றால்
பத்தினியும் நாங்கள் என்றால் பற்றி தீயும் பிடிக்க வேண்டும்
உடனே பற்றித்து எரிய வேண்டும்
என்று அன்னையர்கள் காளியம்மாள் முப்பிடாதி முத்துமாரி அக்காள் தங்கை 8 பேர்களும் சொன்னதுதான்.
ஆமாம் அப்படி சொன்ன உடனே என்ன ஆச்சு?
சொன்ன உடனே குபீர் என்று தீப்பிடித்து மளமளவென்று எரிகிறது.
எரிகின்றது.
அந்த தீ எரிந்த தீயானது அப்படியே மேல் நோக்கி வேள்வி செல்கிறது.
ஆமாம், மேலானைக்கு போகுது.
ஆமாம், இன்னைக்கும் பாருங்க.
அதே போல இன்னைக்கும் ஆமா தமிழ்நாட்டுல, ஆமா ஊர் உலகத்துல, ஆமா கற்புடைய மங்கையர்கள் வகுத்தெரிஞ்சு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா கட்டாயம் அது நடக்கும்.
சரி, என்னய்யா? ஆமா, அப்படியா?
ஆமா
வயிற்றெரிச்சல்ல சொன்ன சொல்லு சாபம் நிறைவேறும்.
ஆமா, கட்டாயம் பிடிச்சுக்கிறோம். அதனால இன்னைக்கும் பெண்களிடத்துல அன்பா இருக்கணும்.
சரி, ஆ,
அவங்கள கோபப்படுத்த மாதிரி பேசக்கூடாது.
அப்படியா?
மரியாதையா நடந்துக்கணும்.
நடந்து கொள்ள வேண்டும்.
யாராவது எரிச்சப்படுற மாதிரி ஏதாவது பேசி அவங்க ஏதாவது திட்டாங்கன்னா உடனே பிடிச்சுக்கிறோம்.
சரி, பேசினால் என்ன? ஆ, இருக்க வேண்டும்.
அதனால கவனமா இருங்க.
அம்மாக்கமார்கள் சொன்ன சொல்லில் வேள்வியானது தீப்பிடித்து மேல் நோக்கி செல்லுகிறது.
ஆமாம் ஆமாம்மா,
இந்த வேள்வி தீயானது சிவபெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனமே சுட ஆரம்பிக்கிறது.
ஆமா சரி. ஆமா, என்னைக்குமே பாருங்க கீழே போடக்கூடியது மேலே தான் போகும்.
ஆமா, இன்னைக்கு ஒரு கல் எடுத்து மேல் நோக்கி எரிஞ்சோம்னா அந்த கல் எவ்வளவு மேல் நோக்கி செல்கிறதோ
ஆமா, அதே மாதிரி எவ்வளவு உந்து சக்தி இருக்குதோ அது வரைக்கும் தான் மேல போகும்.
அப்புறம் கீழே வந்துடும்.
ஆமா, அது என்ன?
என்ன அப்படியா?
அது நியூட்டன் விதி. ஆமா, நியூட்டன் விதின்னு ஒண்ணு இருக்கு அறிவியல்ல.
அறிவியல் முறைப்படி இருக்கிறது.
அது அப்படி ஆமா, ஒரு பந்து எரிஞ்சாலும் சரி,
அந்த பந்து மேல் நோக்கி சென்றுவிட்டு மீண்டும் கீழே வந்துவிடும்.
ஆமா, ஆனா கீழே போடக்கூடிய புகை மட்டும் ஆமா மேல போகும்.
ஆனால் தீ மட்டும் அம்மாள் காளியம்மாள் வளர்த்த வேள்வி தீயானது மேல் நோக்கி செல்லுகிறது.
அப்படி மேலே சென்றது மட்டுமல்லாமல் சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கரை கண்டரை
அப்படி அங்கே சிம்மாசனம் சுடுகிறது.
அப்படி லேசா சுட ஆரம்பிக்கு.
பார்த்தார் இறைவன்.
ஆமா ஆமாம்மா,
அம்மா பார்வதி, ஞான திருஷ்டியால் அறிந்த சிவபெருமான் கூறுகின்றார், தேவி பார்வதி,
என்னம்மா?
பார்வதி,
அம்மா அந்த சிம்மாசனம் சுடுகிறது.
ஆமா,
இன்னும் பாரு, எல்லாம் உன் செயல்தான்.
சரி,
அந்த நிம்மதியாக இருந்த பிள்ளைங்களை இருக்க விடாமல் நத்தாவன காட்டிலே கொண்டு வனத்தை விட்டு விட்டாயே.
பிள்ளைங்களை ஆமா வனத்தில் கொண்டு போய் விட்டாய். ஆமா,
அந்த குழந்தைகள் ஆத்திரத்திலும் கோபத்திலும் அக்னியை பற்ற வைத்து விட்டாய்.
வளர்த்து விட்டாள்.
அந்த தீயானது நமது கைலாசத்திற்கே வந்துவிட்டது.
ஆமா,
இன்னும் நேரமாச்சு என்றால் இங்கு நாமல் இருக்க முடியாது, இருக்கவே முடியாது, இறந்தே போயிடுவோம்.
சரி, இருப்பு கொள்ள முடியாது. ஆமாம், அணைக்க வேண்டும் அம்மா.
வேள்வியை அணைக்க வேண்டும். காளியர்கள் அக்கா தங்கையர்கள் வளர்த்த தீயை அணைக்க வேண்டும்.
சரி,
ஆமாம் சுவாமி, ஆமா
சுவாமி, தீயத்தான் அணைக்கணும். அந்த என் தங்கச்சி,
ஆமா, யார் ஓட்ட வேள்வி?
ஆமா என் தங்கச்சிமார்கள் வளர்த்த வேள்வி,
ஆமா, தாயான காளியம்மாள், மாரியம்மாள், முத்துமாரியம்மாள், முப்பிடாதி அம்மாள், வடகாசி அம்மாள், வடக்குத்தி அம்மாள்.
அம்மாக்குமார்கள் வளர்த்த வேள்வியை நான் போய் சொன்னேன்னா என் தங்கச்சி கேப்பா.
ஆமா, என் தங்கச்சி மாட்டு நான் போய் சொன்னா உடனே கேட்டுக்கிடுவா.
நான் சொல்லி அதை அணைச்சிட்டு வரேன் சுவாமி
ஆமா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, நீங்க ஒண்ணும் வருத்தப்பட வேண்டாம் சுவாமி.
என்று சொன்ன போது
என் தாயான பார்வதி அம்மாள் ஈஸ்வரி அம்மாள் சொன்ன வேளையிலே
ஓட்டமாக ஓடி வாரா
அவள் ஓட்டமாக ஓடி வாராள்.
உத்தமியா பார்வதியார்
அந்த உத்தமியாள் பார்வதியாள்
வேகமாக விரைந்து வாரா.
அவள் வேகமாக விரைந்து வாராள்.
இதை உடனே தானும் வந்து
ஏதானோ வந்து
அந்த நல்ல வேளையிலே
விரைவுடனே தானோ வந்து
தானும் வந்து
அந்த நல்ல வேளையிலே.
வேக வேகமாகவே விரைந்து வந்து தங்கச்சியிடத்திலே, எக்கா என்ன ரொம்ப அவசரமா வரீங்களே என்னக்கா என்று கேட்டார்கள்.
வந்து ஆமாம், என்னம்மா? சரி.
தங்கச்சி, நீங்க இங்கு வளர்க்கப்பட்ட இந்த வேள்வி தீயானது ஆதி சிவனாரால் கைலாயத்தில் இருக்க முடியலேடி.
தங்கச்சிமார்களே, ஐயா காளியம்மா, மாரியம்மா, வடகாசியம்மா, வடக்குத்தியம்மா, முப்படாதியம்மா, முத்துமாரியம்மா, இங்க பாரு, நீ சொன்னதை கேளம்மா.
என்னக்கா?
நல்ல பிள்ளை இல்ல, தங்க பிள்ளை, புச்சி பிள்ளை.
அம்மா தங்கச்சிமார்களா, அடியே நீங்க தயவு செய்து இந்த வேள்வி அணைச்சிருங்கம்மா.
அடைச்சிருங்கம்மா, பகவானுக்கு அத்தானுக்கு இருக்க முடியல, மேலெல்லாம் காந்ததம்மா.
கேட்பார்களா?
என்ன செய்கிறார்கள்?
தங்கை சகோதரியான அக்கா தங்கையர்கள் 8 பேர்களும் காளியம்மா, எக்கா
ஆமாம், வாக்கா வா பார்வதி ஈஸ்வரி அம்மா, வா வா.
எங்களை அனாதையா இந்த அத்துவன கானகத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டு நீங்கள் மட்டும் சிம்மாசனத்தில் கொலுவிட்டிருக்கிறீர்களா என்று மனதில் எண்ணம் கொண்டு நாங்கள் இங்கே வளர்க்கிற தீயா அங்கு வரை வருகிறது.
ஆமா ஆமா ஆமாம், நாங்க இங்க போடுற வேள்வி அங்க வந்து பகவானுக்கு உன் அத்தானுக்கு சுட்டு எரிக்கிறாக்கும்.
நல்லா சொன்னேவோ அப்படி என்று சொல்லி அம்மாக்கமார்கள் 8 அன்னையர்களோ
அராச்சக்க. ஆமா, பாத்தையாடி நியாயத்தை.
அதானே
நம்ம இங்க போடுற வேள்வி
அத்தானுக்கு சுடுகிறதாம்
காளியம்மா சொன்னதை கேட்டியா? அக்கா சொன்னதை கேட்டியா?
என்று சொல்லி வேக வேகமாகவே விரைந்து வந்து
ஆமாம் ஆமா. மறுபடியும் அதுக்கப்புறம் தான் என்ன செய்கிறார்கள்?
என்ன செய்கிறாள்?
மறுபடியும் கூட கொஞ்சம் தீய போடுறாங்க.
மேலும் கட்டைகளை கொண்டு வந்து அங்கே கொட்டுகிறார்கள்.
அது வரைக்கும் சிப்பிகளை போட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் பார்த்தா பெரிய பெரிய கட்டைகளை போடுறாங்க.
பெரிய பெரிய கட்டைகளை கொண்டு வந்து கொட்டினாள்.
நல்லா வேப்பங்கட்டை, புளியங்கட்டை, ஆமா, பெரிய பெரிய மரம் தடியெல்லாம் கொண்டு உள்ள போடுறாங்க.
ஆமா, காட்டில் உள்ள விறகுகளை கொண்டு வந்து போட்ட போது
ஆமா, வெப்பம் தாங்க முடியல.
மீண்டும் வேகமாக அதிகமாக எரிகிறது
ஆமா, தீய பார்த்தா மழை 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 மழைன்னு கோபத்துல எரியுது.
எரிகிறது.
ஆமா, அங்க எரிய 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 அங்க மேல கைலாசத்துல சிவபெருமானுக்கு எப்படி இருக்கு?
கைலாசத்தில் சிவபெருமானுக்கு இருக்க முடியல.
ஆமா, இருக்க முடியாம தன்னால கத்துகின்றார், கதறுகின்றார்.
அவரோ அங்கே மனதில் எண்ணம் கொள்கிறார்.
ஆமா,
பார்வதி போறதுக்கு முன்னாலாவது சற்று ஸ்லோவாத்தான் எரிஞ்சது.
எரிஞ்சது.
பார்வதி நான் அணைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாளே, இப்பதானே ரொம்ப வேகமாக அதிகமாக எரிகிறது.
ஆமா ஆமா, இன்ஜின் சூடானா எப்படி கதை கதான்னு இருக்கும்.
அதை போன்றல்லவா இருக்கிறது.
ஆமா, டாடா ஏசில முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு கண்டக்டர் சீட்டுக்கு அடுத்து அந்த பேனட்ல உட்கார்ந்துக்கிட்டு வந்தா எப்படி இன்ஜின் சுடும்?
ஆமா, அதை போன்றிருக்கிறதே.
சரி.
மனதில் எண்ணம் கொண்ட சிவபெருமான் அவர் வேகமாகவே விரைந்தெழுந்து வேகமாக ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றார்
ஆமா ஆமா, இதுக்கு மேல இருந்தா நம்மளை கொன்றாலும் கொன்று விடுவார்கள்
என்று மனதில் எண்ணம் கொண்ட சிவபெருமான் சிம்மாசனம்
சிவபெருமான்
அவர் சிம்மாசனம் விட்டெழுந்து
விட்டெழுந்து சிவபெருமான் ஓடி வாரார்.
அந்த சிவபெருமான் ஓடி வரார்.
வெப்பமது தாங்காதே
வெப்பமது தாங்காது
விரைவுடனே ஓடி வாரார்.
அவர் விரைவுடனே ஓடி வரார்.
அவசரமாய் ஓடி வந்து
ஓடி வந்து
அந்த நல்ல வனத்தினிலே
அவசரமாய் ஓடி வந்து
ஓடி வந்து
அந்த நல்ல வனத்திலே
வேகமாய் விரைந்தோடி வந்தார்.
வந்தார்கள்.
அவசர அவசரமாக விரைந்தோடி வந்த வேளையிலே
என் அப்பனான சிவபெருமானாகப்பட்டவன்.
அந்த வெப்பத்தில் அங்கே வெக்கையில் இருந்ததற்கு அதற்கும் அவர் விரைந்தோடி வந்ததற்கு அதற்கும் உடம்பெல்லாம் ஒரே வேர்வை,
சரி, ஆமா ஆமா, வேர்வைய பார்த்தா அப்படியே மணிமணியா மணிமணியா ஊத்துது.
துளி துளியாய் அங்கே வேர்வை வழிந்தோடுவதைக் கண்டார்.
ஆமா, இன்னைக்கும் பொங்க வச்சா, ஆமா, தாய்மார்கள் வந்து நம்ம கோயில் விட்டு காளியம்மாளுக்கு பொங்க வைக்கின்ற பொழுது அப்படியே குளிச்சுட்டு வந்துதான் பொங்க வைப்பாங்க.
ஆமா, சரி,
இருந்தாலும் உடம்பெல்லாம் சாச்சாரா போகும்.
ஆமா,
அத மாதிரி அவருக்கு
அப்படி உடம்பெல்லாம் வேர்வை உச்சியில் இருந்து உள்ளாங்கால் வரை வழிந்தோடுகிறது.
ஆமா வேர்வைய பார்த்தா அப்படி நல்ல கணக்கில்லாம போய்கிட்டு இருக்கு.
வழித்தெடுத்தார் வேர்வையை.
அப்படி வேர்வையை வலிச்சு எடுத்து
வேர்வை துளிகளை அந்த அக்னியிலே ஊற்றுகின்றார்.
என் தாயான காளியம்மாள் மாரியம்மாள் அட்ட காளி பெண்கள் 8 பேர்களும் வளர்க்கக்கூடிய வேள்வியிலே ஊற்றுகின்ற வேளையிலே,
வேர்வையை அக்னியில் ஊற்றியதுதான் அக்னி அணைந்து விட்டது.
வாங்கண்ணாச்சி வாங்கண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா?
அப்படி அக்னியில் ஊற்றிய உடனே அக்னி அணைந்து விட்டது.
சரி,
ஆமா, அதிலிருந்து அலற சத்தத்தோடு ஒரு பெண் பிறந்தாள். அலற சத்தத்தோடு பிறந்தாள் ஒரு பெண்.
ஆமாம், 8 பேர்களும்.
பார்த்தார்கள் 8 பேரோடு பார்வதி 9 பெண்களும் பார்க்கிறார்கள்.
ஆமா, நம்மளே இங்க அக்கா தங்கச்சி 8 பேர் இருக்கோம்,
பார்வதி அக்காளோடு 9 பேர் இருக்கிறோம்.
9 பேர் இருக்கோம்.
ஆனா இப்ப ஒருத்தி வந்துட்டாளே.
ஆமா, இந்த பகவான் வந்தாரு, வேர்வைய வலிச்சு ஊத்துனாரு.
ஆமா, வேள்வியில் ஊற்றினார்.
அதுல இருந்து ஒரு பெண்ணு வந்திருக்காளே, இந்த பெண் கொடியால் யார்?
இவள் யார் என்று கேட்டவுடனே
ஆமாம், அட்டகாளி பெண்கள் 8 பேர்களும் கேட்ட நேரத்திலே எப்படி எப்படியுமோ சொல்லி வருகின்றார்.
சிவபெருமான் கூறுகின்றார், அம்மா, இந்த வேள்வியில் இருந்து பெண் பிறந்தவள் யார் தெரியுமா?
சுவாமி, யார் யாரம்மா?
எனது உச்சி வேர்வையில் இருந்து பிறந்த காரணத்தால்
உச்சி வேர்வையில இருந்து பிறந்த காரணத்தினாலே இந்த அம்மாளுக்கு இன்றிலிருந்து இவளுக்கு உச்சி நீ மாகாளி அம்மாள்.
உச்சினி மாகாளி என்று பெயர் சூட்டினார்.
சாபாஸ்.
உச்சினி மாகாளி அம்மாளா?
ஆமா, கொலை கொலை தாய்மார்கள்லாம்.
அம்மாக்கமார்கள் 8 பேர்களோ அப்படி உச்சினி மாகாளி அம்மாள் என்று சொன்ன சொல்லை கேட்டவுடனே இப்ப பிறந்தவளுக்கு இவர் வேர்வையை வந்த உடனே வலிச்சு ஊற்றினாரு.
ஆமா ஆமாம்மா, ஆமா
அதிலிருந்து தோன்றியவளுக்கு உச்சினி மாகாளி அம்மாளா.
ஆமா, பாத்தியா பாத்தியா?
அடியே
காளியம்மா மாரியம்மா, நம்மளை இவ்வளவு நாளும் அரைக்கு பெண்கள் அரைக்கு பெண்கள் தானே நம்மளை எல்லாரும் சொன்னாங்க.
வனத்துல நாம ஆமா நாகலோக தீவில் வாழும் போது நமக்கு யாரும் பெயர் சூட்டவில்லை அடி.
ஆமா, யாராவது பேர் சொல்லி நம்மளை அழைச்சிருக்காங்களா?
இதுவரையிலும் யாரும் நம்மளை பெயர் சொல்லி கூப்பிட்டதே இல்லை.
ஆமா, எல்லாருக்கும் ஒவ்வொரு பட்ட பேர் இருக்கும்.
ஆமா, பேர் ஒண்ணு இருக்கும், பட்ட பேர் ஒண்ணு இருக்கும்,
ஆமா, யாராவது பேரை முழுசா சொல்லி கூப்பிட மாட்டாங்க.
கூப்பிட மாட்டாங்க.
ஆமா, இன்னைக்கும் ஒரு பேர் நீளமா ரஞ்சிதான்னு பேர் இருந்தா கூட ஏன் ரஞ்சி, ஏன் கொஞ்சி அப்படிதான் கூப்பிடுவாங்க.
சரி, அதை சுருக்கமா சொல்றாங்க. ஆ ஆமா, கூப்பிடுவாங்க.
ஆமா, சங்கீதான்னு பேர் இருந்தாலும் கூட ஏன் சங்கி அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ஆ அப்படிம்பாங்க. ஆமா,
ஆமா, மாரியம்மான்னு பேர் இருந்தாலும் என் மாரியக்கா என் மாரியக்கா அப்படிதான் கூப்பிடுதாங்க.
இருந்தால் அப்படிம்பாங்க. ஆ கூப்பிடுறாங்க.
ஆமா, என்ன?
ஆனால் என் தாயான அன்னையர்கள் 8 பேர்களோ, சுவாமி எங்களுக்கு 8 பேருக்கும் நீங்கள் இன்று முதல் வரிசையாக பேர் சூட்டும் என்று சொன்ன போது
ஆமா, ஆமா, இன்னைக்கு நீங்க வைக்கக்கூடிய பெயர் தான் உலகமெல்லாம் எங்களுக்கு பெயர் விளங்க வேண்டும்.
உலகமெல்லாம் பெயர் பெற வேண்டும் என்று சொன்ன போது
ஆமா, இப்ப பிறந்தவங்களுக்கு மட்டும் பேர் வச்சிருக்காரு.
ஆமா
எங்க 8 பேருக்கு இப்ப வரிசையில நிக்க வச்சு பேர் வைக்கல, மறுபடியும் நாங்க வேள்வியை வளர்ப்போம்.
ஆமா என்று சொன்ன உடனே ஆண்டவர் சிவபெருமானாகப்பட்டவர் வரிசை வரிசையாக அன்னையர்கள் 8 பேர்களுக்கோ என்ன விதமாக எப்படி பேர் சூட்டுகின்றார்?
ஆமாம், ஆமா, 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 அம்மாளுக்கு பெயர் சூட்ட போறாரு. இன்னைக்கு கொடுக்கிற பெயர் தான்
உலகமெல்லாம் பெயர் பெறுகின்றாள்.
அம்மாளுக்கு பெயர் சூட்டுகின்ற நேரத்தில் மக்கள் எல்லோரும் நல்ல ஆனந்த குலவையிட வேண்டும்.
மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு பேர் வச்சா எவ்வளவு சந்தோஷப்படுகிறோம்.
பேர் சூட்டு விழா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிடுவோம்.
அதை போல இன்னைக்கு கோயிலுக்கு ஊருக்குள்ள அம்மாளுக்கு பேர் சூட்ட போறோம்.
ஆம்,
அதனால எல்லாரும் நல்ல மன மகிழ்ச்சியோடு நல்ல குலவை ஓடுங்க.
அம்மாக்குமார்கள் 8 அன்னையர்களுக்கோ முதலாவது பிறந்தவர் ஆரியம்மா என்றழைத்தார்.
ஆமா.
இரண்டாவது பிறந்தவர் மீனாட்சி அம்மா என்றழைத்தார். மூன்றாவது பிறந்தவர் முப்பிடாதி என்றழைத்தார். நாலாவது பிறந்தவர் மாரியம்மா என்றழைத்தார். ஐந்தாவது பிறந்தவர் துர்க்கையம்மா என்றழைத்தார். ஆறாவது பிறந்தவர் மீனாட்சி என்றழைத்தார். ஏழாவது பிறந்தவர் ஈஸ்வரியால் என்றழைத்தார். எட்டாவது பிறந்தவர் எட்டு அட்டகாளி என்றழைத்தார். காளியம்மா மாரியம்மா முப்பிடாதி முத்துமாரி அக்காதங்கை 8 பேரோ வடக்கே வேழுந்த சட வடகடலோ நீராட கடலோ நீராட மேற்கே விழுந்த கடலோ நீராட கிழக்கே விழுந்த சட அம்மா கீழ்கடலோ நீராட தலையதிலே விழுந்த சட
தலையதிலே விழுந்த சடை,
அம்மா உலகம் எல்லாம் நீராடுவா.
தலையதிலே விழுந்த சடை, தலையதிலே விழுந்த சடை, உலகமெல்லாம் நீராடுமா.
ஆடுவாளா பாடுவாளா போக்குடையும் இறங்கிடுவா. தீச்சட்டிய கையிலெடுப்பா. அவள் வாராளம்மா. ஓடுங்கம்மா ஒரு போல ஸ்ரீ காளி வாராளம்மா. பத்ரகாளி வாராளம்மா. ஆகாளி வாராளம்மா. மாரியம்மா வாராளம்மா. காளி அம்மா வாராளம்மா. சிவப்பு நிற பட்டோடுத்தி இருந்தபடி வாராளம்மா. அக்கா தங்கை 8 பேரோ
அக்கா தங்கை எட்டு பேரும்,
ஆதாடி போடுவாளா.
அக்கா தங்கை எட்டு பேரும், அக்கா தங்கை எட்டு பேரும் ஆதாளி கொண்டு வாரா.
அயனோட தங்கை வாரா. மாயனோட தங்கை வாரா. நாராயண தங்கச்சியோ நாயகியா வாராளம்மா. ஸ்ரீ காளி மகாளி பத்ரகாளி வாராளம்மா. பத்ரகாளி வாராளம்மா. அம்மா வாராளம்மா. ஆத்தா சந்தன மாறி வாராளம்மா. ஆடுவாளா பாடுவாளா
ஆடுவாளா பாடுவாளா,
ஆதாடே கூடவாளா.
ஆடுவாளா பாடுவாளா, ஆடுவாளா பாடுவாளா, ஆதாளி கொண்டு வாரா.
வீரனோ வந்துடுவா. ஐயனாரும் வந்துடுவா. கருப்பசாமி கூடவாரா. சுடலமாட கூடவாரா. இந்த மாட கூடவாரா. ரதமாட கூடவாரா. வாரானப்பா இந்த நேரம் ஹரிஹரி ஐயனாரோ சுடலையாட வாரானப்பா. கருப்பசாமி கூட வாரா. தாயும் நல்ல மகனுமாக
தாயும் நல்ல மகனுமாக,
சந்தோஷமா வாரானப்பா.
தாயும் நல்ல மகனுமாக, தாயும் நல்ல மகனுமாக சந்தோஷமா வரானப்பா.
நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் என் தாயான உச்சினி மாகாளி அம்மாளோடு,
ஆமாம். மாகாளி அம்மாளோடு,
அக்கா தங்கை 8 பேர்களோடு.
ஆமா, நான் ஈஸ்வரி அம்மா சொன்ன சொல்லு பிரகாரம் 10 அவதாரங்கள் எடுப்பேன்.
10 அவதாரங்கள்.